சோகத்தில் போஸ்ட் போட்ட ரவீந்தர் கிட்ட என்ன விவாகரத்தா இந்த மாதிரியா ரசிகர்கள் கேள்வி கேட்க அதுக்கு எதிர்பார்க்காத ஒரு பதில் ஒன்று வந்துட்டு ரவீந்தர் கொடுத்துருக்கிறாரு. ஸோ என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியே ரசிகர்கள் வருத்தத்தில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதா இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக தயாரிப்பாளர் ரவீந்தர் பார்த்தீங்கன்னா சீரியல் நடிகை மகாலட்சுமியை போன வருஷம் காதலித்து திருமணம் செஞ்சிருந்தாரு. இந்த நிலையில தான் இன்னைக்கு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சோகமான ஒரு போஸ்ட் ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. அதுக்கு ரசிகர் ஒருத்தர், உங்களுக்கு உங்கள் மனைவியோட விவாகரத்து ஆயிடுச்சா, ஸோ அதனால தான் இந்த சோகமாக இந்த மாதிரியா கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அதுக்கு வெளிப்படையாகவே ரவீந்தர் கொடுத்த விளக்கம் தான் இப்போ இணையத்தில் பலருடைய கருத்துக்களையுமே குவிச்சிட்டு வருது. இந்த தம்பதிகள் பார்த்தீங்கன்னா போன வருஷம் முழுக்கவுமே இணையத்தில் ட்ரெண்டிங்கான ஜோடியாக வலம் வந்தாங்க. ஸோ அதனாலேயே என்னவோ தெரியல, மகாலட்சுமி அண்ட் ரவீந்தருடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த சில புயல் தாக்க தான் ஆரம்பிச்சுது. ரவீந்தர் மேலே ஒருத்தர் வந்து பண மோசடி வழக்கு தொடர்ந்து அந்த நிலையில் ரவீந்தர் பார்த்தீங்கன்னா நீதிமன்ற காவலில் இருந்தார், அதாவது ஜெயிலில் இருந்தார். அதுக்கப்புறமா பல போராட்டங்களுக்கு அப்புறமா தான் ஜாமீனில் வெளியே வந்து தான் எந்த தவறும் செய்யலை, என் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறத பற்றின உண்மையை சீக்கிரமே நான் வெளியே கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரியா ரவீந்தர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவருக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் இருந்த ரவீந்தர் பார்த்தீங்கன்னா சில தினங்களுக்கு அப்புறமா ஹாஸ்பிட்டலில் முகத்தில் அந்த ஆக்சிஜன் மாஸ்க் போட்டபடியே பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நிகழ்ச்சி கூட ரிவ்யூ பண்ணியிருந்தார். அந்த ஃபோட்டோஸ் வெளியானதுக்கு அப்புறமா ரசிகர்கள் என்ன ஆச்சு இவருக்கு அப்படிங்கிற மாதிரியா கேள்வி எழுப்பிட்டு வந்தாங்க. அதோட இவ்வளோ முடியாமல் இருக்கிற நேரத்தில் கூட இவர் எதுக்காக இந்த பிக் பாஸ் ஷோவை ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கிறாரு இந்த மாதிரியா உரிமையோட பார்த்தீங்கன்னா சிலர் இவரை திட்டவும் செஞ்சாங்க. அதே நேரத்தில் ஆரம்பத்திலிருந்தே தன்னுடைய உடல் எடை குறித்து வெளியாகிற நெகட்டிவான கமெண்ட்டுகளை கூட கண்டுக்காத ரவீந்தர் நேற்று தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பதிவில் மொட்டைத்தலையோட ஒரு போஸ்ட் வெளியிட்டிருந்தார். அதுக்கு மகாலட்சுமி என்னுடைய கணவர் மறுபடியும் பழையபடி வந்துட்டாரு இந்த மாதிரியா ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்படியான நிலையில் இன்னைக்கு தன்னுடைய பழைய புகைப்படம் ஒன்று தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்து அதுக்கு என்ன ரொம்ப மோசமான சூழ்நிலைகளில் காணவில்லை இந்த மாதிரியாக கேப்ஷன் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு ஒரு ஐடியிலிருந்து என்ன விவாகரத்து ஆயிடுச்சா இந்த மாதிரியா ஒருத்தர் ஒருத்தர் கமெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு ரவீந்தர், எனக்கு எஞ்சி இருக்கிற ஒரே உலகம் என்னுடைய மகாலட்சுமி தான், அதனால் நீங்கள் கடினமாக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருங்க, ஆனால் நீங்கள் நினைக்கிறது போல் நடக்கவே நடக்காது, அது சாத்தியமற்ற ஒரு செயல் இந்த மாதிரியா அந்த விவாகரத்து சர்ச்சைக்கு பார்த்தீங்கன்னா ரவீந்தர் பதிலடி கொடுத்துருக்கிறாரு. இதுக்கு பலருமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு சொல்லிட்டு வராங்க. அண்ட் அதே போல் அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா ரவீந்தர் வந்துட்டு ஆக்சுவலாக அவருடைய சின்ன வயசு ஃபோட்டோ அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிறேன். அண்ட் அதே போல் இந்த ஃபோட்டோவை பார்த்த பலருமே ரவீந்தர் இந்த ஃபோட்டோவில் நீங்கள் செம்ம ஸ்மார்ட்டாக இருக்கீங்க, ஸோ இதே வெயிட்டாச்சும் அட்லீஸ்ட் நீங்கள் மெயின்டைன் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா அவருடைய இந்த இளம் வயது ஃபோட்டோவை பார்த்து ரசிகர்கள் நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் கொடுத்துட்டு வராங்க.
அண்ட் அதே நேரத்தில் மகாலட்சுமியும் அவங்களுடைய கணவரும் ஒற்றுமையாக இருக்கிறதே சிலரால் பொறுத்துக்க முடியலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அதனால தான் இப்படி கமெண்ட்டுகளில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வன்மத்தை கக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரியாவும் சிலர் வந்துட்டு கேள்வி எழுப்புறாங்க. அதே நேரத்தில் ரவீந்தர் எந்த போஸ்ட்டு போட்டாலுமே அதுக்கு பதில் கொடுக்குற மகாலட்சுமி இந்த போஸ்ட்டுக்கு எந்த பதிலும் கொடுக்கல அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.